வடக்கே வளநாடு வழிகொண்ட நாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சுனா பூமி, ஆறாம் பள்ளி கோட்டை 7000 பண்ண, மேற்கே மலையாளம் தொண்டு தொட்டுமே மலையாள நாடு. அந்த மலையாள நாடு நம்ம பகுதியில நெல் விளைச்ச வருஷத்துக்கு ஒரு தரம். அந்த மலையாள நாடு முப்போகம் வருஷத்துக்கு 3 முறை விளைஞ்சு கருதருக்குது மலையாள நாடு. அது பஞ்சமில்லா சீமடா, அது செல்வஞ்சலி பருந்த மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல அந்த அரசனுக்கு வாரிசு இல்லை, ஒரு குழந்தை இல்லை. அந்த மலையாள நாட்டு மக்கள் எல்லாம் வேண்டாத சாமி இல்லை, வணங்காத தெய்வம் இல்லை. மக்களுக்கு பசின்னு கேட்டா அள்ளி கொடுக்கு இந்த கருணை. நம்ம அரசனுக்கு இந்த சாமி தொட்டி கட்ட மறுக்குது, இந்த சாமிக்கு கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா என்று குமுறித்துக்குதுடா மலையாள நாட்டு மக்க.
போடா.
அப்ப காசி விஸ்வநாதனுக்கு அந்த சிவனுடைய அருளோடு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே இந்த விஷயம் தெரிஞ்சு மண்டி கட்டி போராண்டா அங்க காசி நாட்டுக்கு. அப்ப காசி விஸ்வநாதனிடம், நான் மலையாளத்து அரசே, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, எனக்கு இதுல ஒத்த பிள்ளைய நீ தாராவாத்து குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கண்கலங்கி கேட்கிறேன் மலையாளத்து அரசே.
கருப்பா.
அப்ப காசி விஸ்வநாதன் அவன் சொல்வாக்கு மாறாம நான் 60 பிள்ளையும் என் பிள்ளையா பத்தி நான் செல்லமாக வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தாராவாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளையும் நான் மனதார தாரவாக்குனேன். இது மொத்தமாக அழைத்து சென்று இத மலையாள நாட்டுல வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி தாராவாத்தேன் காசி விஸ்வநாதன். மலையாள நாட்டு மக்களுக்கு 60 பிள்ளையும், இந்த 60 பிள்ளையும் மலையாள நாட்டுல மக்களுக்கு சந்தோஷம் பொறுக்கலே. வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள். இந்த 60 பிள்ளையும் சீக்கிரம் வளருங்காலம் இந்த பிள்ளைய வளர வளர முப்போகம் விளைஞ்சு செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது. அங்கே விளைஞ்ச பயிரெல்லாம் கருகுது, அங்கே ஆடு மாடெல்லாம் பட்டினியாச்சாகுதுடா. அங்கே மக்களுக்கு பசியில வாடுங்காலம் மலையாள சீமை. அப்ப மலையாளத்து அரசே என் பாட்டங்க காலத்திலிருந்து இந்த சீமை பஞ்ச வந்ததில்லை. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்செறிஞ்சிரும், கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம்.
வாடா
அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளு இல்லையா. அப்ப கோசு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாளு பண்ணி அதிகாலை 6 மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, முப்போகும் விளைஞ்சு செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை இன்னைக்கு பத்தி எரியுதுடா. காசி விஸ்வநாதன் தார வாத்து கொடுத்த 60 புள்ளையும் இன்னைக்கு ஒரு மாதிரி ஒண்ணு சேர்ந்து ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா, இவன் ரோஜாக்கார சாமிடா.
வாடா எந்திரா இருப்பா. ஏய்
இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் இவன் கட்டு கடங்க மாட்டேன். இந்த கருப்பு இனி நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போரும் என்று சொல்லி பாக்கு மரம் பொளந்து, டே கருப்பா உனக்கு பாக்கு நல்ல மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை உன்னைய பெட்டிக்குள்ள.
ஓடி வாடா.
அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப இடியோட கூடிய பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய.
டை
அங்க கரை உரண்டு ஓடுது என் மலட்டாட்டு தண்ணியில. என் பருப்பேன் பெட்டி கரை உரண்டு உருண்டு வருது ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லை என்ன என்னைய கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாட்டுல போய் நான் எந்த திசையில உக்கார? அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சோங்க அந்த 18 லாடர்களையும் அந்த அழகு மலவன காட்டுக்கு மந்தனம் செஞ்சு கொள்ளையடிக்க வரும் காலம். மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பம்பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாட்டே.
18ஆம் படி கருப்பா
உன் கச்ச கணக்குதா இந்த பிடாரப்பட்டியில உன் கச்சைய பேக்கரையான் தின்னுருச்சா.
வாடா. டேய்
நீ ரோஜாக்கார சாமி, இந்த கருப்பே நீ இங்க இருப்பது உண்மையானா? கொஞ்ச நேரம் குதிச்சு விளையாட எந்திரி, உனக்கு வீரம் பத்தலடா, உனக்கு வீரம் பத்தலே. ஆதி நாளையில இந்த பிடாரப்பட்டி கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி வாழையில எங்கிருந்து இங்கே வந்தாங்க, இந்த ஊர்ல எப்படி குடிசைய போட்டு உங்க முப்பாட்டேன் குடியேறினாரு தெரியுமா? குடிக்க உரலில்லே பிடாரப்பட்டியில உங்க பாட்டைங்க காலத்துல குடிக்க உரலில்லே, உங்களுக்கு கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி இயக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரமுன்னு 12 வருஷம் பாராமலையில்லே கண்ணப்பர் நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி இந்த பிடாரப்பட்டி மக்களை வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய.
வாடா கருப்பா.
அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குளிக்க ஆடையில இந்த பிடாரப்பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயம்மா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலை கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா. அன்னைக்கு வளர்த்த அந்த புள்ளே இன்னைக்கு வீரம் குறையாம இந்த சாமி விளையாடுதா. என் கலிசரி நல்லகம்மாயா, நாம் பிறந்த கலிசரி நல்லகம்மாயா, அங்க ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. என்னை என் நாடு பூரா பேரு வாங்க வச்சு என் கலிசரி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் இங்க உள்ள சாமிகளெல்லாம் தட்டி தூக்குதுடா அந்த சாமி. உன் தங்கச்சி காளியாத்தாவையும் என் மதுரை பாண்டி முனிய பாண்டி முனி நீ தங்கியிருப்பது வட்டாயுரணி.
வாடா
என் பாண்டி முனி நீ தாமதிச்சட மக்களை காப்பாத்த கருப்பாயூரணி.
பாண்டி முனி ஐயா
அந்த கருப்பாயுரணிய விட்டு ஒத்த காலு நொண்டி போயடே.
சப்பானியே
உனக்கு ஒத்த காலு நொண்டியடா, உனக்கு ஒரு காலு சப்பானியா, உனக்கு கோட்டு வேணுமா சாராயம் குடிச்ச இந்த பாண்டிடே.
அப்படியாப்பா?
இன்னைக்கு சுருட்டு வாட அடிக்குதுடா. என் சாமி ஊரா ஒண்ணு சேரும் காலம். கொஞ்ச நேரம் நாட்டு மக்க இந்த பிடாருப்பட்டியில உள்ள சாமிய வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் வெட்டவழி பொட்டலில நீ வீரம் குறையாம கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளையாட எந்திரி.
உன் புள்ள கூப்பிடுறா வாடா.
தங்க நல்ல புட்டியருவா சாமி புட்டியருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
அங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புட்டியருவா சாமி புட்டியருவா, விளையாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா. அலறுதுடா வருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகட்ட நல்ல புட்டியருவா ஆர்ப்பரிக்கும் விச்சருவா சாமி விச்சருவா. அடடே
அகட்ட நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
பொய்யார நட நடந்து உனக்கு கோட்டு உருமாலா, என் கருப்பனுக்கு கொரி பாளைய ரோடாடு.
ஒய்யார நட நடந்து கருப்பா நட நடந்து ஓடி வாடா ஐயா ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பா சல்லடமா.
நார நல்ல பறக்க முடியாதடா 48 மடக்கம்மா உனக்கு ராம நாட்டு பாசானா.
வாடா கருப்பா ஆடி வாடா.
நார நல்ல பறக்காத 48 மடக்கரண்டா நீ ரோசக்கார சாமிடா டேய்.
ஏ ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
காலுக்கு தான் சலங்கையிட்டான் சாமி சலங்கையிட்டான் எடமணிய மேமாட்டு கருப்பேன் மேமாட்டா டேய்.
காலுக்கு தான் சலங்கையிட்டான் கருப்பு, சலங்கையிட்டான் மேமடிய வேநாடு கருப்பு வேநாட்டு.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு மரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு ஊரை காத்துட்டாண்டா தங்க கருப்பு. இவன் ரோசாக்கார சாமி. இந்த சாமிக்கெல்லாம் வீரம் குறையல. இதே மாதிரி இந்த நாட்டு மக்களை கடைசி வரை காக்கணும்.
ஓடி வந்தாண்டா,
வந்தாண்டா அட வந்தாண்டா எங்க கருப்பு வரம் தந்தாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு. ஓடி வாராண்டா, ஓடி வாராண்டா, ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு.